வணக்கம் தலைமைகளே. அமெரிக்கா மற்றும் இந்தியா வர்த்தக போரான போரிலான விளைவுகள் மற்றும் முக்கிய சர்வதேச நிகழ்வு நிகழ்வுகள் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. அமெரிக்காவுடைய முதன்மை பகைமை நாடான இந்தியா, பகைமையாக இந்தியா மாறிய பின்பும், உலகத்திலேயே அதிக வரியை இந்தியா மீது விதித்த பின்பும், இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி அதே முதன்மை இடத்தில், முதலிடத்தில் அதே அளவு இருக்கு, கொஞ்சமும் குறையவில்லை அப்படிங்கிறாங்க. சர்வதேச அளவில் பார்க்கும்போது மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி வந்து ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்தில் சென்ற வாரம் வருஷத்துல இந்தியா முதலிடத்தில் இருந்துச்சு. இன்றைக்கு பார்க்கும்போதும் அது அப்படியே ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கிறது. அமெரிக்காவுடைய இந்த வரி விதிப்பு பகைமை இந்தியாவை கொஞ்சமும் அசைத்து கூட பார்க்கவில்லை சொல்லியிருக்கிறாங்க. இவங்க யார் சொல்லியிருக்காங்கன்னா S and P global rating அப்படிம்பாங்க. உலகம் முழுவதும் இந்த பொருளாதார வளர்ச்சியை கணித்து சொல்வது. மூன்று முன்னணி நிறுவனங்கள் இருக்காங்க. ஒன்று மூடிஸ், எல்லாத்துக்கும் தெரியும், எம்ஓ எம்ஓஓடிஒய் எஸ்ம்பாங்க, மூடிஸ் பிட்ச் அப்படிம்பாங்க அவங்க. அதோ அதோட சேர்ந்து இந்த S and P global rating இவங்க சொன்னதான் இது. இந்த எஸ் அண்ட் பி நிறுவனம் அமெரிக்காவை தலைமை இடமாக கொண்டு செயல்படுது. உலகம் முழுவதும் அவங்க செயல்படுறாங்க. அமெரிக்காவை தலைமை இடமாக கொண்டு செயல்படுறவங்க தான் இந்த கருத்தை பதிவு பண்ணிக்கிறாங்க. இதனுடைய டைரக்டர், பல டைரக்டர் இருக்காங்க, அதில் ஒரு டைரக்டர் ஈஃபான் ஃபுவா அப்படிம்பாங்க. அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்காரு. ஏன் வந்து இந்த பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்படவில்லை அமெரிக்கானால அப்படின்னா, இந்தியா வந்து உள்நாட்டு உற்பத்தியை சார்ந்து இருக்கும் நாடு அதிகபட்சமாக. அதே போல வந்து அமெரிக்கா அதிக வரி விதிச்சாலுமே முக்கியமான சில பொருளுக்கு வரி விதிக்கல. ஒன்று ஐடி செக்டர், ஐடியில் பணிபுரியும் இந்த அமெரிக்காக்காக பணிபுரியும் இந்தியா நிறுவனங்கள் அவர்களுக்கான சேவைக்கான வரியை அவங்க இன்னும் பெருசாக விதிக்கலை. பொருள் ஏற்றுமதிம்பாங்க, பொருட்கள் போகுது, இது வந்து சேவை ஏற்றுமதிம்பாங்க. இந்த சேவை ஏற்றுமதிக்கு அவர்கள் பெருசாக வரி விதிக்கலை. அதே போல மருந்து பொருட்கள், அந்த மருந்து பொருட்களுக்கான வரியை விதிக்கலை. கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ், தனிப்பட்ட நபர்கள் பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு அவங்க இன்னும் பெருசாக வரி விதிக்கலை. அதனால் பெரிய அளவில் இந்தியா பாதிக்கலை. இந்தியா அமெரிக்காவுடைய எந்தவித வியாபாரம் இல்லாட்டியுமே அதே வளர்ச்சியில இன்னும் முன்னோக்கி போகும் தான் சொல்றாங்க. இன்னும் குறிப்பாக புரிஞ்சுக்கணும்னா, இந்தியாவுடைய வளர்ச்சி நூறு சதவீதம் என்றால் அதில் வெறும் மூன்று பங்கு தான், மூன்று சதவீதம் தான் அமெரிக்காவோட பங்கா இருக்கும். அதனால வந்து இந்தியா அதே வளர்ச்சியில பீடு நடை போட்டு செல்லுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இரண்டாவது ருப்பி ஓஸ்ட்ரோ அக்கவுண்ட். இது வந்து இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்க. இப்போ இன்னும் இது வந்து மிக வேகமாக இதை அமுல்படுத்திக்கிட்டு இருக்காங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இது எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னா, வெளிநாட்டில் வர்த்தகம் செய்யும் போது, ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் போது ரூபாய்கள்லேயே, இந்திய ரூபாய்கள்லேயே பணத்தை செட்டில் பண்ணிக்கலாம், பணத்தை கொடுத்துக்கலாம், அவங்க பணம் வாங்கிக்கலாம். இதை ஒயர் பேமெண்ட், ஆன்லைன் பேமெண்ட்டாகவும் பண்ணிக்கலாம். ருப்பி வோஸ்ட்ரோ அக்கவுண்ட் டாலருக்கு மாற்றுன்னு சொல்லலாம். இன்னுமே வந்து நம்ம டாலரையே எதிர்பார்த்துருக்காம டாலரில் பணம் கொடுங்க, டாலர் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லாமல் இந்திய ரூபாயில் செட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மிக இது மிக வேகமாக அமல்படுத்துகிறாங்க. இன்றைய நிலைமைக்கு நாம் போக செல்ல வேண்டிய தூரம் மிக அதிகம். டாலர் அப்படின்னு காட்டும்போது உலகத்தில் எல்லோருமே வாங்கிக்குவாங்க. உலகம் முழுவதும் டாலர் கொடுத்தீங்கன்னா அவங்க பணத்தை கொடுத்துருவாங்க. இன்றைக்கு இருபத்தி மூன்று நாட்கள், இருபத்தி மூன்று நாடுகள் தங்களுடைய வியாபாரத்தில் வந்து இந்திய ரூபாயை பயன்படுத்தி கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல வந்து இந்த டாலருக்கு ம நிகராக இந்தியாவுடைய ரூபாய் வருமா, இந்திய ரூபாய் வருமா அப்படின்னா பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றா சேர்ந்து ஒரு கரன்சியை கொண்டு வந்தால் உடனடியாக கொண்டு வர முடியும் டாலருக்கு மாற்றாக. அதே சமயத்தில் டாலருக்கு மாற்றாக இந்திய ரூபாய் மட்டுமே சர்வதேச அரங்கில் வந்து நிற்குமானா அதுக்கு நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்குது. நம்மை விட அவர்கள் ஒரு ஆறு மடங்கு இல்லை ஆறரை மடங்கு பொருளாதார அதிக வளர்ச்சி உள்ள நாடு அமெரிக்கா. நம்ம வந்து நாலு புள்ளி பத்தொன்பது ட்ரில்லியன் பொருளாதாரம் இந்தியா. அவங்க இன்னைக்கு முப்பது புள்ளி ஐந்து ட்ரில்லியன் பொருளாதாரம். இன்னும் நம்ம எளிமையாக விளங்கிக்கலாம்னா, இப்போ நம்ம வந்து ஒரு லட்ச ரூபா வியாபாரத்தில் சம்பாரிச்சுக்கிட்டு ஒரு மாதத்துக்கு வீட்டுக்குள்ளே வரோம். அதே தள்ளி இருக்க வீட்டுக்காரரு ஆறரை லட்ச ரூபா ஆறரை ஆறரை லட்ச ரூபாய் அவர் சம்பாரிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ இந்த வித்தியாசம் இருக்கும். ஆறரை மடங்கு அவங்க வந்து நம்ம முன்னோக்கி இருக்கிறாங்க, அந்த வித்தியாசம் இருக்கும். இந்த வித்தியாசத்தை நம்ம வந்து பூர்த்தி செய்யும் போது, இவ்வளோ வித்தியாசம் இல்லாமல் நம்ம நாடு முன்னேறி வரும்போது டாலருக்கு மாற்றாக இந்திய ரூபாய் உலக அளவில் புழங்கும். இன்னைக்கு வந்து இருபத்தி மூணு நாடுகள் தங்களுடைய வியாபார ஏற்றுமதி இறக்குமதியில ரூபாயிலே செட்டில் பண்ணிக்கலாம், எங்களுக்கு டாலர் வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே மிகப்பெரிய வளர்ச்சி. நீங்க இன்னுமே வந்து இந்திய ரூபாயை கொண்டு வரணும் உலக அளவில் அப்படின்னா நம்முடைய அழை உழைப்பு இன்னும் அதிகமாக இருக்கணும். நேர்த்தியான அரசியல் தலைவர்கள், இன்று இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் தொடர்ச்சியாக செயல்படணும், திட்டங்களை நல்லா வகுக்கணும், நம்முடைய உழைப்பு இன்னும் அதிகமாகணும். உடனடியாக மாற்றணும் அப்படின்னா பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றாக சேர்ந்தார்கள் என்றால் இந்தியா, ரஷ்யா, சீனா, பிரேசில் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒன்றான கரன்சியை ஒரு பொதுவான பெயரில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்றைக்கே டாலரை மாற்றி அதை கொண்டு வந்துடலாம், பிரிக் கரன்சியை கொண்டு வந்துடலாம், பொதுவான கரன்சியாக இருக்கும். படிப்படியாக அந்தந்த நாட்டு பணத்தை அப்படியே குறைச்சு இந்த பொதுவான பிரிக்ஸ் பணத்தை அவங்க கொண்டு வருவாங்க. முதல்ல யூரோப்பியன் வந்து தனித்தனியான பணம் எல்லாருக்குமே இருந்துச்சு.
அப்போ வந்து யூரோப் யூனியன் ஒன்றா சேர்ந்து ஒரு கரன்சி ஈரோன்னு கொண்டு வந்தாங்க, ஈரோ கரன்சின்னு. அந்த சமயம் கொண்டு வரும்போது சில நாடுகள் பொதுவாக ரொம்ப வீழ்ச்சியில் இருந்தாங்க, சில நாடுகள் உயரத்தில் இருந்தாங்க நாணய மதிப்பில். உதாரணத்துக்கு இங்கிலாந்து. அன்னைக்கு இங்கிலாந்தோட பவுண்ட் வந்து மிக உயரத்தில் நல்ல கனமான நாணயம்னு சொல்லுவாங்க இங்கிலாந்தோட பணத்தை. சில நாடுகள் ரொம்ப கீழே இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து பொதுவான ஈரோ கரன்சின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ படிப்படியாக ஈரோ கரன்சி டாலருக்கு மாற்றாக வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஏற்றுமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து டாலர்ல கொடுக்கலாமா ஈரோல கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. இரண்டுமே சர்வதேச அளவில் இன்னைக்கு புகழ் பெற்று வருது. இந்த ரெண்டையுமே உடைக்கணும்னா பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றா சேரணும். பொதுவான கரன்சின்னு கொண்டு வந்தாங்கன்னா நம்மளும் அதை புழங்க ஆரம்பிப்போம். நம்மகிட்ட இருக்க ரூபாய் பொது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து பிரிக்ஸ் கரன்சி வந்துடும். உலகத்தில் முதலிடத்துக்கு இந்த பிரிக்ஸ் கரன்சி வரும். இப்போ சமீபமாக வந்து இந்தியாக்குள்ள வந்து அமெரிக்க எதிர்ப்பு கருத்து, அமெரிக்க பொருளை நாம் பயன்படுத்த மாட்டோம், நம்ம பொருளை நம்ம வாங்கலாம், நம்ம உபயோகப்படுத்தலாம்னு சொல்லி தொடர்ச்சியாக பதிவு பண்ணுறாங்க நிறைய பேர். உடனடியாக அது சாத்தியமானா உடனடியாக சாத்தியமில்லைன்னு சொல்லலாம். நம்ம நம்மை அறியாமல் அமெரிக்காவுடைய ஏகாதிபத்தியத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம ஆட்பட்டு இருக்கோம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சில முக்கியமான சொன்னால் புரி புரியும். குறிப்பாக வலைதளம். இன்னைக்கு கூகுள் தான் உலகத்துல தேடு பொறி. எதுனாலும் நீங்க பார்க்கணும்னா கூகுள் தான். Google, YouTube, Facebook, WhatsApp, Instagram இதை போன்ற மக்கள் பயன்படுத்தும் அனைத்து வலைதளங்களும் அமெரிக்காவுக்கு சொந்தமானவை. நமக்கென்று ஒண்ணுமே இல்லை. ஒன்று ரெண்டு கொண்டாடுறாங்க, அது கூட வெற்றி அடைய முடியாம அது வந்து தோல்வியில முடங்கி போகுது. இன்றைக்கு ஆதிக்கம் வலைதளத்தில் செலுத்துவது முழுக்க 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 அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் தான், ராட்சச நிறுவனங்கள். நான் இன்னைக்கு வந்து யூடியூப்ல நின்றுக்கிட்டு நான் அமெரிக்காவை திட்டி பேசுறேன், ஆனால் அமெரிக்காவுடைய வலைதளத்தை நான் உபயோகப்படுத்துறேன். அந்த குற்ற உணர்ச்சி குறுகுறுப்பு எனக்கு இப்போவுமே இருக்கு. இந்த பதிவு பேசும்போது நம்ம பிரதமர் மோடிஜி இந்திய பொருளை வாங்குவோம் தொடர்ச்சியான்னு சொல்றாரு. அது எதில் சொல்றாரு? அமெரிக்காவுடைய வலைதளத்தை பயன்படுத்துறாரு. அப்ப இதெல்லாம் உடைக்க முடியுமான்னு பார்த்துங்க. அதே போல ராட்சச நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா Amazon, Microsoft, Apple, I B M, Dell, H P, Cognizant, இது வந்து ஐடி நிறுவனமாக வரும், கிஸ்கோ, இன்டெல், அடோபி, ஓரக்கல், இது எல்லாமே அமெரிக்கா தான். இதெல்லாம் ராட்சசத்தனமாக உள்ள ஊடுருவி இருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா Ford, General Electricals, Cummins, Honeywell, இதெல்லாமே வந்து இயந்திர நிறுவனங்கள், மிக ராட்சச நிறுவனங்கள். சிட்டி பேங்க், அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ், இதுவுமே அமெரிக்காவுடையது. பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலா, பெப்சி, பிஎன்ஜிமாங்க, ப்ரோக்டர் அண்ட் கேம்பிள்பாங்க. இதோட பெயரின் கீழே ஏகப்பட்ட பொருட்களை அவங்க விற்கிறாங்க. பிஎன்ஜி கீழே ஜில்லட், இந்த ஷேவிங்க்கு இதுக்கு அடிக்க ஆளே இல்லை. Gillette, Colgate and Palmolive, Kellogg, Johnson and Johnson, Kimberly Clark, Whirlpool, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். இவை எல்லாமே அமெரிக்கா உடையதுதான். McDonald, Pizza, K M C, K F C, Subway, Starbucks, இதெல்லாம் நம்ம வந்து உணவு அருந்தும் நிறுவனங்கள். இதுவும் அமெரிக்காவுடையது தான். Amway, Federal Express, U P S India, Xerox Corporation, Xerox Corporation, இதை போன்ற இதெல்லாம் இது நான் சொல்லணும்னா ஏகப்பட்ட நிறுவனங்கள், அமெரிக்க நிறுவனங்கள் இந்திய சந்தையில் இருக்காங்க. இந்திய சந்தை உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதார சந்தை. இவங்க எல்லாம் இவ்வளோ ஆழமாக ஊடுருவி இருக்காங்க. இதையெல்லாம் துரத்தி விட்டுட்டு நம்ம வந்து சுயமாக நிற்க முடியுமானா அது அரசாங்கம் தான் முடிவு பண்ணும். இதில் முதல் கொண்டு வர வேண்டியது வலைதளங்கள் தான். நீங்கள் வலைதளங்கள் அவங்களுடைய கருத்தை பூரா அவங்க வலைதளத்தை தான் பதிவு பண்ணுறீங்க. அப்போ வந்து அவங்களுக்கு சாதகமான கருத்துக்களை பேசுபவர்களை அவங்க தூக்கி விடுவாங்க, அவங்களை எதிர்த்து பேசுபவர்களை அவங்க கீழே இறக்குவாங்க. நிச்சயமாக அதெல்லாம் செய்வாங்க. இதெல்லாம் நம்ம இதை இத்தனைக்கும் நம்ம மாற்ற தேட முடியுமா அப்படின்னா தேட முடியும். நாட்கள், நீண்ட நாட்கள் இதுக்காக செல்லும். இன்னும் சொல்ல போனால் இப்போ கூட எலன் மாஸ்க் வந்து அவருடைய டெஸ்லாவுடைய கார் விற்பனையை துவங்கிட்டார். இந்தியாவுக்குள்ள அவங்க ஏற்கனவே அனுமதி கொடுத்தோம், அவருடைய கார் இங்கே விற்பனை ஆகுது. அதை விட அவருடைய வலைதள சேவைகள், டேட்டா ஸ்டார்லிங்க் அப்படிம்பாங்க, அதுக்கு இப்போ அனுமதி கேட்டிருக்காரு. அதெல்லாம் வந்துச்சுன்னா இந்த ஏர்டெல், நம்முடைய பிஎஸ்என்எல், ரிலையன்ஸ் எல்லாமே அடிபடும். அவருடைய வேகம், ஸ்டார்லிங்கோட வேகம் மிக அதிக வேகம், அவங்க கேட்டிருக்காங்க. அதை விட வால்மார்ட், வால்மார்ட் நாங்கள் இந்தியாவுக்குள்ள முழுமையாக வரோம்னு கேட்டிருக்காங்க. வால்மார்ட் பற்றி தெரிஞ்சவங்க அந்த கடைக்கு போனவங்களுக்கு புரியும். அவ அதையெல்லாம் வால்மார்ட்லாம் வந்தால் இங்குள்ள ரிலையன்ஸ், டிமார்ட் இதை போன்ற நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்களே அடி வாங்கிடும். வால்மார்ட் கொடுக்கும் விலைக்கு அவ்வளோ பெரிய கடைகளுக்கு அவ்வளோ ஆஃபருக்கெல்லாம் இவர்களால் போட்டி போடவே முடியாது. வால்மார்ட் அவ்வளோ சர்வதேச நிறுவனம். இத்தனை ஆக்கிரமிப்பு நம்மில் இருக்கு, அமெரிக்காவுடைய ஆக்கிரமிப்பு. இதெல்லாம் வேண்டாம், நாங்கள் இதெல்லாம் உபயோகப்படுத்த மாட்டோம் அப்படின்னு நம்ம வெளிவரணும்னா அதற்கான காலங்கள் எடுக்கும். அதனால் வலைதளங்களில் அமெரிக்கா எதிர்ப்பு கருத்தை பதிவு பண்ணும்போது நம்ம இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு பதிவு பண்ணணும். நீண்ட காலம் எடுக்கும். நிச்சயமா இதெல்லாம் நம்ம மாற்று வழி தேடணும். அது எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இதுக்கு உதாரணமான நாடுன்னு பார்த்தீங்கன்னா சீனா. சீனால அமெரிக்காவுடைய வலைதளங்கள் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஊடுருவும் இல்லை. இதே போல இந்த அளவுக்கு பொருட்களும் ஊடுருவும் இல்லை. அது சீனாவை வந்து நம்ம முன்னுதாரணமாக எடுத்து படிப்படியாக இந்த ஆக்கிரமிப்பு வந்து நிச்சயமாக வெளிவரணும். நம் நம் கையே நமக்கு உதவிங்கிறது மிகச்சிறந்தது நம்மளுடைய பழமொழி. அப்போ நம்ம இஸ்ரேலுக்கு போனோம் போனோம் அப்படின்னா இஸ்ரேலுடைய முப்படை இராணுவ தளபதி ஏஎல் ஜமீர் கடைசி கட்ட காசா தாக்குதலுக்கு ஓகேன்ட்டார். இதுக்கு முன்னால் அவர் மட்டும் தான் தயங்கிட்டு இருந்தார். இஸ்ரேல் இராணுவம் வந்து சொன்னாங்க, நாங்கள் உள்ளே போனோம்னா ஒரு சின்ன இடத்துல பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. அந்த பதினஞ்சு லட்சம் பேர் கூட ஹமாஸ் பயங்கரவாதி இருக்காங்க. அந்த பதினஞ்சு லட்சம் பேரும் பயங்கரவாதி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்குள்ளதான் பணைய கைதிகளும் இருக்காங்க. இப்போ நாங்கள் உள்ளே போனோம்னா மிகப்பெரிய சேதமாகும்னு சொல்லி தயங்கினாங்க. ஆனால் நிச்சயமாக அந்த நெத்தன்யாகு அரசாங்கம் இதை செய்து தான் ஆகணும் அப்படிங்கும்போது அதற்கு தயார் அப்படின்னு பச்சை கொடி காட்டியிருக்கார். இராணுவத்தை அதை நோக்கி நகர்த்திட்டு இருக்கார். வருகின்ற நாட்களில் அதற்கான திட்டம் ஒரு ஆப்ரேஷன் பெயர் வச்சு நிச்சயமாக உள்ள போவாங்க. இது சராசரி சண்டையாக அமையாது, மிகப்பெரிய ஒரு அழிப்பை நோக்கி போகும். இஸ்ரேல் தரப்புலையுமே கணிசமான இழப்பை சந்திக்கணும். ஏன்னா சின்ன இடம், நெரிசலான இடம், அவ்வளோ சீக்கிரத்தில் மிக அளவு அதிக அளவில் குண்டுகளை போட முடியாது. அவர்களுடைய இடம் அங்கே ஊடுருவி போகும்போது நிச்சயமான பதிலடி தாக்குதல் இருக்கும், கணிசமான இராணுவ வீரர்களை இழக்க வேண்டி இருக்கும். ஆனால் இது கடைசி கட்டம் என்று வைத்துக்கொண்டு இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இவங்க போக போறாங்க. அதற்கு அந்த முப்படை தளபதி இன்று சரி நாங்கள் போகிறோம் செய்கிறோம் அப்படின்னு அந்த திட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. அதே போல தெற்கு சூடானில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. தெற்கு சூடானில் அது இஸ்ரேலும் தெற்கு சூடான் நடத்தினாங்க. அது ஒரு ஏழை நாடு. இஸ்ரேல் சில உதவிகளை சொல்லி இங்க இருக்க இந்த காசா மக்களை, இங்கிருந்து பாதிக்கப்படும் காசா மக்களை வலுக்கட்டாயமாக எடுத்து சென்று தெற்கு சூடானில் இறக்கி விடுறது, தெற்கு சூடானில் இறக்கி விடுறது. அதுக்கு தெற்கு சூடான் அரசாங்கம் சரி என்று சொல்லியுள்ளார்கள் என்று சொல்லி தகவல் வந்திருக்கு. தெற்கு சூடான் மட்டுமல்ல, இன்னும் சில இதை போன்ற ஆப்பிரிக்க நாடுகளில் இஸ்ரேல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பேசி அந்த நாடுகள்லாம் ஓகேன்ட்டாங்கன்னா வலுக்கட்டாயமாக ரொம்ப வேகமாக உள்ள பூந்து காசாக்குள்ள பூந்து அந்த மக்களை அவர்கள் விருப்பம் இல்லாம தான் அவர்களை ஒரு துப்பாக்கி முனையிலோ இல்லை ஏதோ ஆயுத முனைகள் முனைகளில் எடுத்து சென்று அவர்கள் குடும்பமாக குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாருமே எடுத்து அங்கிருந்து கப்பல்கள் மற்றும் விமானங்கள் மூலமாக தெற்கு சூடான் மற்றும் யார் யாரெல்லாம் சரின்னு சொல்றாங்களோ அந்தந்த நாடுகளில் கொண்டு போய் இந்த மக்களை இறக்கி விட்டு விடலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்குது. இது வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் மக்கள் அவங்க விருப்பம் இல்லாமல் இப்படி வம்படியாக வேற இடத்துக்கு கொண்டு போகிறது சர்வதேச குற்றம் தான். ஆனால் தெற்கு சூடானில் நேற்று பேச்சுவார்த்தை இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் போய் பேசியிருக்காரு. இன்னும் சில நாடுகளில் பேசுறாங்க. இது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஏன் இவ்வளோ பண்றாங்க இஸ்ரேல் போய் அந்த பதினஞ்சு லட்சம் மக்கள் இருக்க சின்ன இடத்துக்குள்ள போய் ஏன் இராணுவம் போகுது, ஏன் சண்டை போடுறாங்க, ஏன் இந்த இன அழிப்பு நடக்க நடத்த போறாங்க, ஏன் இந்த மக்களை வந்து வலுக்கட்டாயமாக அவர்கள் வாழ்ந்த பிறந்த இடத்தை விட்டு தூக்கி சென்று கடத்தி சென்று வம்படியாக ஆப்பிரிக்கா நாட்டில் இறக்கி விடுறாங்க அப்படிலாம் நம்ம கேட்போம், நியாயம் இல்லைன்னு சொல்லுவோம். இந்த சண்டையை ஆரம்பித்தது அவர்கள் தான். அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலை நடத்தியது இந்த ஹமாஸ் பேடிகள் தான். இந்த அந்த மக்கள் முழு மனதோடு ஏதோ மாபெரும் புரட்சியை, விவசாய புரட்சியை செய்தவர்களைப் போல அவர்களை தூக்கி பிடிச்சு கொண்டாடினாங்க. அது மிகப்பெரிய தப்பு. இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ அழிப்பை கொடுத்த பிறகும் அந்த மக்கள் பெரிய அளவில் தெருவில் இறங்கி போராட்டத்துக்கு வரல. ஹமாஸுக்கு எதிராக ஹமாஸ் வேண்டாங்கிற போராட்டத்துக்கு வரல. பணைய கைதிகள் இன்னுமே இல்லை. இப்போவுமே இஸ்ரேல் சொல்றாங்க, இப்போவுமே பிடிச்சு வைத்த பணைய கைதிகள் அது ஹமாஸ் தான் பிடிச்சு கொண்டு போனாங்க. ஒரு ஐம்பது பேர், அதில் முப்பது பிணங்கள், இருபது உயிரோடு உயிரோடு இருக்காங்க. இது ஒன்றும் பெரிய தொகை இல்லை. கொடுத்துட்டாங்கன்னா இந்த நொடி இந்த சண்டை இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இஸ்ரேல் ஏன் இவ்வளோலாம் பண்றாங்கன்னு நம்ம நினைப்போம். அந்த பிடிச்ச பணைய கைதி, அதாவது தாக்குதல் நடத்தினது ஓகே, எங்க மேல தாக்குதல் நடத்திட்டாங்க, அது உளவுத்துறை தோல்வி, அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டாங்க. திருப்பியும் கொஞ்சம் அடிச்சு அழிச்சிருக்காங்க. சண்டை இந்த நொடி நிற்கணும்னா இந்த நொடி இந்த ஐம்பது வேட்டை கொடுத்துட்டாங்கன்னா, பிணங்கள் உட்பட கொடுத்துட்டாங்கன்னா இஸ்ரேல் இந்த நொடி அந்த சண்டையை நிறுத்தி கொள்றேன்னு சொல்றாங்க. ஆனா இதைய வந்து வெளியே சொல்லாம அவன் பட்னி போடுறான், எங்களை வந்து இன அழிப்பு பண்றான், எங்களை வலுக்கட்டாயம் வேற பக்கம் தெற்கு சூடான் கொண்டு போறான்னு பேசுறது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் தான். இது முழுக்க தவறுமே இந்த காசா பயங்கரவாத மக்களிடையே தான் இருக்கு. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் வந்து இப்பொழுது இப்ப வந்து அமெரிக்காவுடைய மே அமெரிக்காவுடன் சேர்ந்து இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, சண்டையை நிப்பாட்டலாம்னு சொல்லி. இப்ப வந்து ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் நேரில் சந்திச்சு பேசுறாங்க. அது வந்து நேர் நல்லபடி நேர்முகமா போனா அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி கலந்துக்குவாரு, பேச்சுவார்த்தை நடந்து நடக்குது சண்டை நிப்பாட்டுறதுக்கு. ஆனால் நிச்சயமாக இந்த சண்டை அமெரிக்கா அமெரிக்கா தலையிட்டால் நிற்பது போல தோணலை. இப்போ ரஷ்யா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, நீங்க சொன்ன கமெண்ட் அப்படி சரியா போயிருக்கு. பிடிச்சு வச்சிருக்க பகுதி தரவே மாட்டோம், நாங்கள் பிடிச்ச பகுதி எங்களுக்கு தான் ஒன்று, பிடிக்காத பகுதி பாஸ்னு ஒரு பெரிய பகுதி, அதில் முக்கால் வாசி பிடிச்சிட்டாங்க, கால் பாகம் இன்னும் பிடிக்கல. அந்த பிடிக்காத பாகத்தையுமே நீங்கள் எங்ககிட்ட கொடுத்துடணும். ரஷ்யா இன்னைக்கு சொன்னது அதுதான், பிடிச்சு வச்சிருக்கிறது எங்களுக்கு தான், பிடிக்காத டோன்பாஸ் பகுதியும் எங்களுக்கு தான், அதை நீங்கள் கொடுத்துக்கிட்டு பிற இடங்கள்ல உக்ரைன் இருந்து கொள்ளலாம். அவங்க மொத்தம் வந்து உக்ரைன் வந்து இரண்டாக பிரிக்கப்படும். எங்களுடைய ஆளுமைக்கு கீழே எங்கள் இராணுவ வீரர்கள் பிடிச்சது இனிமேல் அது ரஷ்யா தான். எக்காரணம் கொண்டு உக்ரைன் நாங்கள் தரமாட்டோம். மீதம் இருக்க பகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சம் அதை இவர்கள் சொல்லும் பகுதியில் வந்து உக்ரைன் வெளியே போயிடணும். உக்ரைன் மக்கள் இராணுவம்லாம் வெளியே போயிட்டு அதையும் எங்ககிட்ட கொடுத்துக்கிட்டா சண்டை நிறுத்தத்திற்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்றாங்க. இதே உக்ரைன் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, பிடிச்ச பகுதியை சண்டையில் இத்தனை நாள் பிடிச்ச பகுதியும் ரஷ்ய இராணுவம் பின்வாங்கி விட்டு கொடுத்துடணும், அந்த பகுதியெல்லாம் எங்களுக்கு திரும்ப கொடுக்கணும் உக்ரைன் சொல்றது. அதை விட மிக முக்கியமானது ஒரு அஞ்சு கோரிக்கை கட்டளை சொல்றாங்க உக்ரைன். அதில் மிக முக்கியமானது, நாங்கள் நிச்சயமாக நேட்டோவில் சேருவோம், நிச்சயமாக யூரோப் யூனியனில் சேருவோம், அதற்கு ரஷ்யா எக் எக்காரணம் கொண்டும் தடை விதிக்கக்கூடாது, பிற்காலத்தில் இதுக்காக சண்டையிட மாட்டோம் என்று சொல்லி உறுதிமொழி கொடுத்தால் சண்டையை நிறுத்தணும் அப்படிங்கிறாங்க. இப்படி பார்க்கும்போது எதிரும் புதிருமாக ரஷ்யாவும் உக்ரைனும் பேசிட்டு இருக்காங்க. இந்த அமெரிக்கா தலையிட்டால் இந்த சண்டை நிற்பது போல தெரியல. இன்னும் சொல்ல போனா சண்டை மிக பெரித அளவில் போயிட்டு இருக்கு. முன்னேற்றம் என்று பார்த்தா நேற்று ரஷ்யா வந்து உக்ரைன்ல போக்ரோவிஸ்க் அப்படிம்பாங்க, பிஓகே ஆர்ஓ விஎஸ்கே, இந்த பகுதியை முற்றாக ரஷ்ய ராணுவம் கைப்பற்றியிருக்காங்க. கடந்த பன்னெண்டு மாத கிட்டத்தட்ட ஒரு வருட சண்டையில் பிடிபட்ட மிக முக்கியமான நகரம் இதுதான். இது மிகப்பெரிய தோல்வியாக உக்ரைனுக்கு பார்க்கப்படுது. இது உக்ரைனுடைய செய்தி நிறுவனங்கள் சொன்ன செய்தி தான். மிக அதிகமான இராணுவ வீரர்களை இறக்கி மிக வேகமாக இப்ப சண்டை போடுறாங்க. ரஷ்யா முன்ன போட்ட சண்டையுடைய வேகத்தை விட இப்ப அதிக வேகமாக சண்டை போடுறாங்க. இந்த பெரிய பகுதி உக்ரைனை விட்டு போயிருக்கு. ஏன் சண்டையை தீவிரப்படுத்துறாங்க அப்படின்னா, குளிர்காலம் வரப்போது, குளிர்காலத்தில் பெரிய அளவு முன்னேற்றம் பண்ண முடியாது, சண்டையிட முடியாது, கடுங்குளிர் இருக்கும். அப்ப முன்னேற்றம் தடைபடுங்கிறனால இப்ப எவ்வளோ வேகமாக அடிக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக ரஷ்யா அடிக்கிறாங்க. ரஷ்ய இராணுவ வீரர்களுக்கு உதவியாக நார்த் கொரியா தங்களுடைய படையை அங்கே அனுப்பி சண்டை போடுறாங்க. செச்சன்ஸ் அவருடைய அங்கே தான் இருக்காங்க. அது போக பெலாரஸுமே தன்னுடைய இராணுவ வீரர்களை அனுப்பியிருக்குன்னு சொல்லி உக்ரைன் குற்றம் சாட்டுறாங்க. அது போக சீனா தன்னுடைய இராணுவ வீரர்களை அனுப்பியிருக்கிறதா உக்ரைன் சொல்றாங்க. ஆனா எனக்கு உறுதி உறுதியாக சொல்லணும்னா ரஷ்ய இராணுவ வீரர்கள், வடகொரியா இராணுவ வீரர்கள், செச்சன் இராணுவ வீரர்கள் இணைந்து இந்த மாபெரும் வேகமான தாக்குதலில் முன்னேறி போயிட்டு இருக்காங்க. அதனால வந்து இது அமெரிக்கா தலையிட்டு இந்த சண்டை நிற்குமா? நிற்கவே நிற்காது. நிச்சயமாக உக்ரைன் அதிபர் முன்ன நம்ம மோடிஜி கிட்ட பேசுனது போல இங்கே இந்தியா வந்து மோடிஜி மற்றும் சீன அதிபர் ஜின்பிங், அதுபோல நம்ம பிரேசில் அதிபர் லூலா லூயிஸ், இன்னும் சொல்லப்போனால் நார்த் கொரியா அதிபரை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை ஒரு ஒரு வட்டமேசையில் உட்கார்ந்து பேசினாங்கன்னா நிச்சயமாக உக்ரைன் சொல்வது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் இந்த நேட்டோவில் சேருவேன், யூரோப் யூனியன் நாங்கள் நிச்சயமாக சேருவேன், அதுக்கு ரஷ்யா கையெழுத்து போட்டு தரணுங்கிறதுலாம் ஒரு காலமும் நடக்காது. இன்னும் வந்து பிடிக்க வேண்டியது வந்து உக்ரைனை முழுசாக பிடிக்க வேண்டியதில்லை. இன்னும் ஒரு இருபது சதவீத நிலப்பரப்பை பிடிச்சிட்டாங்கன்னா அந்த அரசாங்கம் கவிழ்ந்து விடும். மக்கள் அதுக்கு மேலே பொறுமையாக இருக்க மாட்டாங்க. இந்த ஜெலன்ஸ்கிக்கு எதிராக இந்த மக்களே போராட ஆரம்பிப்பாங்க. இருக்கிற பகுதி போதும், இதையாவது நம்ம கைப்பற்றி வச்சுக்கலாம், உக்ரைன் சொல்லி ஒரு சுதந்திர நாடாக வாழலாம், இந்த பிடிவாதமான ஜெலன்ஸ்கியை தூக்கி எறியலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இந்த உக்ரைன் மக்கள் போவாங்க. மிக முக்கியமாக இப்போ இந்திய மக்கள் பிரச்சனையை பார்த்துக்கிறது வந்து இந்த ஐசிஐசிஐ வங்கி அடாவடியாக அறிவித்த சேமிப்பு கணக்கில் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கணும்னு சொன்னது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இந்த பிரச்சனையை முதல் கொண்டு வந்தது ஐசிஐசிஐ வங்கி தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சேமிப்பு கணக்கில் மும்பை, சென்னை போல இடத்துல இருக்கிறவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் பேலன்ஸ் வைக்கணும், சின்ன நகரங்களில் இருபத்தையாயிரம் ரூபாய் வைக்கணும், கிராமங்களில் பதினஞ்சாயிரம் ரூபாய் வைக்கணும்னு சொல்லி அடாவடியாக தங்கள் கருத்தை ஒரு கட்டளை பிறப்பிச்சாங்க. ஒரு கரண்ட் அக்கௌண்ட், நடப்பு கணக்கு கூட ஒரு பிஸ்னஸ்மேன் பண்றதுக்கு கூட இது சொல்லியிருந்தா ஒரு நியாயம். இந்த எளிய மக்களுடைய சேமிப்பு கணக்குல ஐம்பதாயிரம் வைக்கணும், இருபத்தையாயிரம் வைக்கணும்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். அந்த ஐசிஐசிஐ தொடர்ந்து எச்டிஎஃப்சி, அதுவுமே தனியார் வங்கி, அவங்களும் ஒரு கட்டளை, எங்களுடைய இதெல்லாமே ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்திருக்கு, எங்களுடைய சேமிப்பு கணக்குலுமே இருபத்தி ஐயாயிரம் பேலன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது என்ன மினிமம் பேலன்ஸ் அப்படின்னா, அந்த ஐம்பதாயிரம் சொல்றதோ இருபத்தையாயிரம் சொல்றதோ உங்களுடைய கணக்கில் தினம் இருக்கணும். எப்ப போய் அந்த அக்கௌண்ட்டை திறந்தாலுமே இருபத்தையாயிரம் அவங்க சொன்னது ஐம்பதாயிரம் இருந்துகிட்டே இருக்கணும். நீங்க அது கொஞ்சமும் குறைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான அபராதம் வரும். இதுதான் அவங்க சொல்றது. அபராதம் இல்லது வட்டி தொகை எது வந்து தேவையோ அதை நாங்கள் பிடிப்போம் அப்படின்னு இருக்காங்க. இது கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இது வந்து ரிசர்வ் பேங்க்ல போய் இதை பற்றி புகாராக கொடுத்ததுக்கு ரிசர்வ் பேங்க் என்ன சொன்னாங்கன்னா, அந்தந்த வங்கிக்கு நாங்கள் சுத சுதந்திரம் கொடுத்துருக்கோம், இந்த சேமிப்பு கணக்கில் நடப்பு கணக்கில் எவ்வளோ இருக்கணும் மினிமமா அப்படிங்கிறத நாங்கள் அவங்க சு அவங்களுக்கே விட்டுட்டோம். அவங்க சொல்றது சரிதான். அவங்க வந்து ஐம்பதாயிரம் சொன்னால் நீங்கள் அதை கேட்கணும் கேட்கணும் குறைவாக இருக்கணும் நீங்கள் கேட்டுக்கணும். இதுக்கு மாற்றாக தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, State Bank of India, Punjab National Bank, Canara Bank, Indian வங்கி, இதுல எல்லாம் சேமிப்பு கணக்கில் நீங்க அஞ்சு பைசா வச்சிருக்க தேவையில்லை, அபராதம் போட மாட்டேன்னு இந்த வங்கியில சொல்லிட்டாங்க. மோடிஜியோட வங்கி கணக்கு அதுலேயுமே நீங்க வந்து மினிமம் பேலன்ஸ் வைக்க வேணாம், இதையெல்லாம் நீங்க வச்சுக்கலாம். மற்றபடி நீங்க ஐசிஐசிஐ நோக்கி போனீங்கன்னா, எச்டிஎஃப்சி நோக்கி நீங்க போனீங்கன்னா அவர்கள் சொல்வதை கேட்கணும், அது அவங்களுடைய சுதந்திரம் அப்படின்னு வந்து ரிசர்வ் பேங்க் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து மக்கள் வெகுண்டு எழுந்த பின்னால வந்து ஐசிஐசிஐ வங்கி இந்த சேமிப்பு கணக்கில் இருக்க வேண்டிய மினிமம் பேலன்ஸ் கண்டிப்பா இருக்கணுங்கிறத கொஞ்சம் குறைச்சதா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தகவல் வந்துகிட்டு இருக்கு. சரி, எதுக்காக இந்த மினிமம் பேலன்ஸ் வைக்கணும், நம்ம கணக்கு நம்ம ஏன் வைக்கணும்னா, இந்த மினிமம் பேலன்ஸ் வைக்கும்போது தான் பொறுப்புணர்வு வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது வங்கியில காசே இல்லாமல் யார் வேணாலும் கணக்கை திறந்துக்கலாம் அப்படின்னா தேவையற்ற கணக்குகள் முளைக்கும், மினிமம் பேலன்ஸே அங்கே இருக்காது, சும்மா அந்த கணக்கு இருக்கும் அப்படிம்பாங்க. ஒன்று வங்கி தரப்பில் சொல்கிறது. இந்த மாதிரி கணிசமான தொகை வந்து ஒவ்வொருத்தரும் அங்கே வச்சுருந்தாருன்னா அந்த பணம் சும்மா அங்கே இருக்கும். நம்ம ஐம்பதாயிரம் வச்சுருக்கோம், இந்த மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் வைக்கும்போது பல ஆயிரம் கோடிகள் அந்த வங்கிக்கு கணிசமாக கையிருப்பாக கிடைக்கும், இலவசமாக, வட்டி இல்லாமல். இதுக்கு அவங்க வந்து வட்டி கொடுக்க வேண்டியதில்லை. இதே வந்து நீங்கள் வந்து நம்ம டெபாசிட் பண்ணால் வட்டி கொடுக்கணும். இப்படி நம்ம மினிமம் பேலன்ஸாக வச்சா வட்டி கொடுக்க தேவையில்லை. கணிசமான ஆயிரம் ஆயிரம் கோடிகள் அவங்க கிட்ட இருக்கும். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எளி இன்னுமே அதிகமாக லோன் கொடுப்போம், அந்த லோன் கொடுத்து சம்பாதித்து ஆட்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுப்போம், புதிய கட்டிடங்கள் வாங்குவோம், கட்டிடங்களை வந்து நாங்கள் இன்னும் சரியாக இன்னும் மேம்படுத்துவோம், மக்களுக்கான வசதிகளை அதிகப்படுத்துவோம், இன்னும் நாங்கள் ஏடிஎம் சென்டர் நிறையா திறப்போம், வங்கிகள் வசதி பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இது வந்து உங்களுடைய விருப்பம். உங்ககிட்ட அதிகமான பணம் இருக்குன்னா உங்கள் சேமிப்பு கணக்கில் நீங்கள் மினிமம் பேலன்ஸ் வைக்கலாம், அது எங்கேயுமே போகாது. அதே போல் வசதிகள் நீங்கள் அதிகமாக அனுபவிக்கணும். இந்த தனியார் வங்கியுடைய வசதிகள் வந்து தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் கொடுப்பாங்கன்னா அது சந்தேகம்தான். இது பெருமைக்கு பேசிக்கலாம். நீங்கள் போய் இன்றைக்கி போய் ஒரு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இல்லை ஒரு கனரா பேங்க்கில் போய் வங்கி கணக்கு ஓப் நாங்கள் வேணும் அப்படின்னா அவர்கள் சொல்கிற கட்டளை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன். அதே சமயத்தில் தனியார் வங்கியில் போனால் இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். நான் யாருக்குமே சப்போர்ட் பண்ணல, இது உங்களுடைய விருப்பம். நீங்கள் பார்த்து தனியார் வங்கிக்கும் போய்க்கலாம், இல்லை தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிக்கும் போய் போராடி ஒரு வங்கி கணக்கை பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய நிகழ்வு இதெல்லாம் இது முக்கியமான நிகழ்வுகள். இதை இந்த இந்த பல சர்வதேச நிகழ்வுகள் வந்து அப்பப்போ ஒரு பதிவில் கொடுக்குறேன். நன்றிகள்.